Nanjil Land Promoters ஒரு இடம் வீடும் விற்பனை வந்துட்டு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை குளச்சல் மெயின் ரோடு கோணங்காடு கோயிலோட பின்பக்கம். அப்படின்னா இந்த உடையாரில் கோணங்காடு கோயிலோட பின்பக்கம் நல்ல தார் ரோட்டு பாதை, தார் ரோட்டில் காங்கிரீட் ரோட்டு பாதை. ஒரு 4 சென்ட் இடமும் ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டு வீடும் விற்பனைக்கு இருக்குது. வீடு ஃப்ரண்ட் வியூவை பாருங்கள்.
இப்ப வீடே வேலை முடியும் நமக்கு பெரிய
ஃப்ரண்ட் எலிவேஷன்.
அதெல்லாம் முடிச்சிடலாம். அதான் முக்கியம் நமக்கு.
வீடை சுற்றி கொஞ்சம் கம்மியான ஸ்பேஸ் தான் இருக்குது.
ஆ
ஒரு ஆள் போகிற ஸ்பேஸ் வரும்.
ஹலோ தலைவர சொல்லுங்க.
அந்த சைடு என்ன வரும்? என்ன இருக்கு?
நான் பார்த்தேன் தம்பி கிடக்கு ஒன்று கிடக்கு நார்மலாக வாட்டர் டேங்க் மட்டும் கிடக்கு. பாசிட்டிவ் வாட்டர் டேங்க் நான் பார்த்தேன். யாருக்கு
இது பின்பக்கம். சைடில் ஸ்பேஸ் கம்மி தான், அந்த பக்கம் ஒரு ஆள் போகிற ஸ்பேஸ் தான் வரும்.
இல்லை, கடைசி பக்கம் நாகர்கோயில் என்ன ஒன்று கிடக்கு நல்ல வீடு மேலே
2 ஃப்ளோர் வீடு.
அந்த சைடு ஆயிடும்.
வேற ஒரு வீடு நல்ல வீடு அழகான சூப்பர் ஏரியா. காரெல்லாம் விடலாம். அவன் அப்புறம் பார்த்தேன் இங்கே முடியட்டு உங்க மாமேட்டில் நிற்கும். அது ஒரு நான் கேட்டுருக்கேன், தம்பிகிட்ட கேட்டாலும் தெரியும், கூட பிறந்த தம்பிட்ட. நான் இங்கே இது முடியட்டு வீடியோலாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க.
வீட்டு உள்பக்கம் பார்த்தீங்கன்னா
இப்போ மாமாட்ட வார என்ன இப்போ வந்துடும், இது முடிஞ்சோட அங்கே வரேன்னா சரி.
2 ஃப்ளோர், ஒரு ஃப்ளோர் வாடகை கொடுக்குற மாதிரி பண்ணுறேன். அதாவது வந்து முன்ன சிட் அவுட்லேருந்தே ஒரு சேர்க்கேஸ் மேலே போகுது, அது வாடகை கொடுக்குற மாதிரி பண்ணால் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து நம்ம பர்சனல் யூஸ் பண்ணிக்கலாம்.
எப்படி நாகர்கோயிலில் இந்த வாட்டர் டேங்க். ஆமாம்
நல்ல விசாலமான ஹால், பெரிய ஹால்.
ஆள் பார்க்கலாம்.
ஆமா,
ஹாலோட தொட்டு வந்து ஒரு ரூம் இருக்குது. ரூம் அட்டாச் பாத்ரூம் கூட இருக்குது. அடுத்து ஓப்பன் ஏரியா தான். 2 ரூம், இது ஒன்று பெரிய ரூமு, அதுவும் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. அடுத்து ஒரு நார்மல் கிச்சன். கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட்டு, மேலே அதே போல் வந்து 900 ஸ்கொயர் ஃபீட், 1800 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு.
சும்மா
மேலேயும் அது அதே போல தான் ஸ்டேர்கேஸ்.
ஆமாம் ஆமாம்.
மேலேயும் அதே போல தான் ஸ்டேர்கேஸ்.
ஆ அப்படியா?
ம், இதே போல ஸ்டேர்கேஸ் மேலேயும் இதே போல தான்.
இந்த கொஞ்சம் மாடல் தான் இல்லை, வேறு ஆசாரி மாதிரி என்ன மாடலாக போட்டிருக்கலாம். ஃப்ரண்டில் போர்டெல்லாம் சும்மாச்சி வெட்டி விட்டாலே தூக்கிடுமா? ரேட்டு குறவாதனால போர்டோட வச்சு சும்மா அந்த கவர்மெண்ட் கட்டடம் போல இந்த லைட் இது ஸ்கூல் கட்டடம் போல
இந்த 4 சென்ட் இடத்துக்கும் அவங்க வீட்டுக்கும் கேட்குற விலை வந்து
கண்டிப்பா ரெண்டாயிரம்
40 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு சொல்கிறாங்க. நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
சும்மா கட்டி போட்டா
தேவைப்படுவார் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மேலே வீட்டுல நாங்க இருந்தது.